Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's kitchen. முட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. 15 கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து என்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஒரு ஒரு டிப்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். குடைமிளகாய் வாங்கியிருப்போம். அதை பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி ஸ்டோர் பண்ணுறப்போ அழுகி போயிடும். அப்படி அழுகி போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏதாவது பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்காய் எண்ணெய்லாம் செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கியிருப்போம். அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் எண்ணெய் சிக்கு வாடெல்லாம் அடிக்காமல் இருக்கணும்னா 4-5 மிளகாய் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு வச்சிடணும். கொஞ்சம் கூட எண்ணெய் சிக்கு வாடையே இருக்காது. புதுசு வாங்கின மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் வச்சுருப்போம். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் எண்ணெய் சிக்கு வாடெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு சின்ன பீஸ் வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு வச்சிடணும். ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி பருப்பு வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை நமத்து போகாமல் இருக்கணும்னா ஏதாவது ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க, ஸ்டோரேஜ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடித்து உள்ளார வச்சிடணும். இதில் முந்திரி பருப்பை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும், பூச்சிலாம் எதுவும் வராது. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ரெசிபி வீடியோஸும் போட்டிருக்கேன். அப்பப்போ டிப்ஸ் வீடியோவும் போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி பருப்பில் ரெண்டே ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கணும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். புளி வாங்கி நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதை புளி எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். காஞ்ச திராட்சை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். கிஸ்மிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு பிசு பிசுன்னு இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்தால் போதும். இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். திராட்சை சாப்பிடும்போது கழுவிட்டு தான் சாப்பிடுவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும்.
இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நாட்டு சக்கரைலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதில் 2 கிராம்பு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதுவும் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அரிசி மாவு நிறையா வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதை இந்த அரிசி மாவில் போட்டு வச்சிடணும். வண்டுலாம் வராமல் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நிறைய கொண்டக்கடலைலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இதுலேயும் வண்டு வச்சிரும். வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லெல்லாம் எதுவும் ஸ்மெல்லாம் வராது. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் கத்திரிக்கோல் வச்சுருப்போம். அதை நல்லா கட் பண்ணாது, ஷார்ப்பாகவே இருக்காது. இந்த மாதிரி வேஸ்ட்டான மாத்திரை அட்டையை எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி இல்லாமல் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாயிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாத்திரை அட்டையை கட் பண்ணதை தூக்கி போட வேணாம். கொலுசில் நல்லா அழுக்கு படிஞ்சிருக்கும். இந்த கட் பண்ண மாத்திரை அட்டையை வச்சு சரி பண்ணிடலாம். ஒரு பவுலில் கொலுசு எடுத்துக்கோங்க. கட் பண்ண மாத்திரை அட்டையை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. 15 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். தண்ணியை பார்த்தாவே தெரியும் அழுக்கெல்லாம் இதுலேயே வந்திருக்கு. வேஸ்ட்டான ப்ரெஷ் எடுத்து தேய்ச்சி விட்டுக்கணும். வேறு எதுவும் டிஷ்வாஷிங் லிக்விட் எதுவுமே போட தேவையில்லை.
கொலுசு நல்லா பளிச்சுண்டாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நார்மல் வாட்டரில் கழுவிடணும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். முட்டை நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கவிழ்த்து வைக்கணும். நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முட்டையில் லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயை தடவி வச்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்துலேயுமே பார்த்து கேர்ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். முட்டைகோஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் கருத்து போகாமல் இருக்கணுன்னா இந்த பார்ட்டை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்டோரேஜ் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு கீஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தாக்க ஃப்ளாஸ்கில் பால் எடுத்துகிட்டு போவோம். இல்லைனா எங்கேயாவது வெளியே போனால் டீ போட்டு எடுத்துகிட்டு போவோம். அதை நல்லா கழுவி வச்சாலும் ஒரு பேட் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃப்ளாஸ்கில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள்கிட்ட எந்த டிஷ்வாஷிங் லிக்விட் இருக்கோ அதை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு நல்லா குலுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க.
இதை நல்லா குலுக்கிட்டு இப்போ ஊற்றிடணும். ஊற்றிட்டு நார்மல் தண்ணியில் கழுவி எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. சூப்பரான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மக்ரூனி வேக வைக்கிறப்போ தண்ணி கொதித்த உடனே உப்பு, மக்ரூனி, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.